வணக்கம் biggbossseason eight. எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் லைவில் ஒரு அந்த ரோஸ்ட் வீடியோ போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஹோஸ்ட் பெர்ஃபார்மர் வந்து முன்னாடி உட்கார வச்சு எல்லாரும் அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அதை வச்சு ரோஸ்ட் பண்ணி நல்லா கேலி பண்ணி சிரிக்கலாம், அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அதில் நம்ம சிவகுமாருக்கு தர்சிகா ஒன்று சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கெல்லாம் கோவமே வராதா, கோவம்னா என்னன்னு தெரியாதா உங்களுக்கு, யாராவது உங்களை பேசுனா நீங்கள் எதிர்த்து பேச மாட்டீங்களா, எதுவும் அஃபன் டிஃபன் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு. ஸோ உங்களுக்கு உ- உ- உப்பு போட்டாவது சோறு இது சாரி எங்கள் வீட்டில் இருந்தாவது உங்களுக்கு உப்பு கடன் தரோம், அதை போட்டாவது நீங்கள் சாப்பிடுங்க, அப்பாவாவது உங்களுக்கு சூடு சொரணை வரட்டும் அப்படிங்கிற மாதிரி படு பயங்கரமாக சொன்னாங்கங்க. ஸோ அது வேணால் உண்மை தான் ஆக்சுவலாக. அதுக்குரிய எக்ஸ்ப்ளனேஷனையும் வந்து அவங்க வந்து ரஞ்சித்திட்ட கொடுத்துட்ருக்காங்க. ஸோ என்னென்னா, தீபக் வந்து இதுக்கு முன்னாடி அவர் வந்து பேசியிருப்பார் கேமில் வந்து, யோ என்னையா இப்படி ஒரு கேமில் தோற்றுருப்பாங்கல்ல, அந்த இப்படி இங்கிட்டு இங்கிட்டு ஆட்டுறதுல. ஸோ அதில் வந்து சொல்லியிருப்பார், யோ என்னையா அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக பேசியிருப்பார். ஸோ அப்பவும் வந்து அவர் வந்து டேரெக்டாக அதை அவர்கிட்ட தீபக்கிட்ட பேசாமல் இங்கிட்டு வந்து ரஞ்சித்திட்ட சொல்லுவார், இங்கிட்ட பெ பெண்கள்கிட்ட வந்து நிறையா பேர்கிட்ட சொல்லிகிட்டு இருப்பார். ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு அப்படின்னு வந்து தர்சிகா வந்து ரஞ்சித்திட்ட சொல்லியிருப்பார். ஸோ இதே இது நான் தர்சிகாவாக இருந்திருந்தால் நான் அப்போவே கேட்டிருப்பேன், ஆனால் அவர் கேட்காம இருக்கார். ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக கேட்கணும். இதே மாதிரி ரெண்டு மூணு இடத்துல நான் பார்த்துட்டேன், அவர் வந்து பேச மாட்டேங்கிறாரு. ஸோ அதுக்காக தான் நான் அந்த வேர்டு நான் யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத வந்து தர்சிகா சொல்கிறாங்க. ஸோ அது வேணால் கரெக்டானது தான். ஏன்னா சிவகுமார் வந்து அந்த தீபக்கை பற்றி பேசினாலே அவர் நேராக பேச மாட்டேங்கிறாரு, தனியாக தனியாகவே வந்து பேசிகிட்டு இருக்காரு. தனியாக மீன்ஸ் அடுத்தவங்கள்ட்ட வந்து பேசுகிறாரு, நேரெக்டாக டேரெக்டாக சொல்ல மாட்டேங்கிறாரு. ஸோ கரெக்டான ரோஸ்ட் கொடுத்தாங்க. ஸோ அதான் ரோஸ்ட் ஆக்சுவலாக. மித்த பேர்லாம் அப்படி பூச்சி முழுகிற மாதிரி போயிட்டு இருந்தாங்க. ஸோ ஜெஃப்ரி சௌந்தர்யா பண்ணது செம்மையாக இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம வர்ஷினி, ஐயையோ சூப்பராக பண்ணாங்கங்க. வர்ஷினியோட கிராஃப் வர வர ஏறிட்டே போகுது. ஸோ நீ பண்ணுறதெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குமா, பார்க்கவே முடியலம்மா, உன் வாய்ஸில் எனக்கு சொல்ல ஆசை, பட் உன் வாய்ஸ் எனக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அப்பவும் ஒரு ஆக்டிடியூட் காமிக்கிறாங்க ச சௌந்தர்யா. ஸோ பண்ணாத பண்ணாத எனக்கு பார்க்க முடியல, கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நல்லா இருந்தது ஆக்சுவலாக. மித்த எல்லாருமே பூசி முழுங்கினது மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து சௌந்தர்யா ஒரு வேலை பண்ணுச்சுமா பண்ணுச்சுங்க. இந்த இதெல்லாம் வயித்தெரிச்சல்லாம் காமிப்பாங்கல்ல, அந்த இதை வந்து இந்த பாத்திரம் விளக்குற டாஸ்க்குன்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு கால் மேலே கால் போட்டு அந்த ப்ரொமோ இதில் பார்த்துருப்பீங்க த்ரீல, அதில் உட்கார வச்சு ஒவ்வொருத்தவங்கள பற்றி சொல்லுது. ஆக்சுவலாக அது பனிஷ்மெண்ட் மாதிரி இருக்குது, பார்க்க டாஸ்க் டாஸ்க் மாதிரியே இல்லை, பனிஷ்மெண்ட் மாதிரி இருக்குது. உட்கார வச்சு ஒவ்வொருத்தவங்களையும் சொல்லுது. அதில் முத்துக்குமரனை பற்றி அவ்வளோ உண்மை வச்சுருக்கு. ஸோ நீ வந்து இந்த பிக் பாஸ் ஹவுஸையே மேலே தூக்கிட்டு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க, ஆனால் ஒரு நாள் டொம்முன்னு விழுந்துருவ, அடுத்தவங்க மைண்டை கழுவி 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 விளாடணும்னு நினைக்காத. ஸோ அது வந்து நீ தப்பான கேமு, உன்னை தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு. அவ்வளோ கடுப்பு இருக்குங்க அந்த பொண்ணுக்கு முத்துக்குமரன் மேலே. ஆனால் உண்மையிலே பிளான் பண்ணி விளாடுறது சௌந்தர்யா தான். டக்குன்னு அந்த இந்த டாஸ்க்கு பிக் பாஸ் கொடுக்கும், அதை அப்படியே இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணிச்சு பாருங்கள். பயங்கர க்ளவராக விளாடுது. ஒன்றும் தெரியல தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்கிற ஒரே பொண்ணு சௌந்தர்யா தான் அந்த வீட்டில். ஸோ ஜாக்லின் கரெக்டாக சொல்லியிருப்பாங்க, பிக் பாஸ் கூட பிக் பாஸோட அந்த சார்ட்டையே நீ தான் வச்சுருக்க, எப்படின்னு உன்ட்ட தான் நான் கற்றுக்கிறணும் அப்படின்னு. So it's very clever girl Soundarya. So Darshika வந்து சிவகுமாருக்கு சொன்ன ரோஸ்ட்டும் கரெக்டானது தான்.